ஜல்லிக்கட்டிற்கு தமிழகம் முழுக்க ஆதரவு பெருகி வரும் வேளையில் நடிகர் கமல்ஹாசனும் ஜல்லிக்கட்டிற்கு தனது ஆதரவை தெரிவித்துள்ளார். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளில் ஜல்லிக்கட்டும் ஒன்று. ஆனால் கடந்த 2 ஆண்டுகளாக jallikattu தடைபட்டு கிடக்கிறது. இந்த ஆண்டாவது jallikattu நடைபெறுமா என்று தமிழர்கள் ஆவலோடு எதிர்பார்த்து வருகின்றனர். மேலும் ஜல்லிக்கட்டை நடத்த கோரி மாநிலம் முழுக்க ஆதரவு பெருகி வருகிறது. இந்நிலையில் நடிகர் கமல்ஹாசனும் ஜல்லிக்கட்டிற்கு ஆதரவு தெரிவித்துள்ளார். சென்னையில் நடந்த பத்திரிகை ஒன்றின் மாநாட்டில் பங்கேற்று பேசிய கமல் jallikattu குறித்து தனது ஆதரவை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: jallikattu தமிழர்களின் பாரம்பரியம். முதலில் jallikattu போட்டி என்று சொன்னதற்கு நன்றி. ஏறு தழுவுதல் என்பதுதான் உண்மையான பெயர். அதிலிருந்து வந்ததுதான் jallikattu. jallikattu மிருக வதை கிடையாது. ஜல்லிக்கட்டை தடை செய்தால் பிரியாணியையும் தடை செய்யுங்கள். ஸ்பெயின் நாட்டில் மிருகங்களை துன்புறுத்துகிறார்கள், அதனால் அது இறக்கவும் செய்கிறது. ஆனால் இங்கு காளைகளை கடவுளாக பார்க்கிறார்கள். ஸ்பெயின் நாட்டில் நடக்கும் காளை சண்டையை ஜல்லிக்கட்டோடு ஒப்பிடாதீர்கள். இவ்வாறு கமல் கூறியுள்ளார்.